Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பேச யாருமே இல்லை. மனம் விட்டு ஒரு விஷயத்தை சொல்லி அழுகுவதற்கோ இல்லை புலம்புவதற்கோ யாருமே இல்லையே என்று நீ கவலைப்படுகிறாய். உனக்காக இங்கு யாருமே இல்லை என்று நீ நினைக்க கூடாது. உனக்காக இங்கு நான் இருக்கிறேன். நான் மட்டுமல்ல, நீ வணங்கும் அனைத்து தெய்வங்களும் நாங்கள் இங்கு உன்னோடு தான் இருக்கிறோம். ஏதாவது விஷயத்தை சொல்ல வேண்டும், ஏதாவது விஷயத்திற்கு உத்தரவு வேண்டும், அது மட்டும் அல்லாமல் ஒரு விஷயத்தை செய்வதற்கு ஏதாவது ஒரு யோசனை வேண்டும் என்றால் தாராளமாக நீ என்னிடம் கேட்கலாம். உனக்கு எல்லா விதமான அற்புதங்களும் அதிசயங்களையும் நடத்தி உன்னை நிச்சயமாக இந்த வாராகியானவள் வாழ வைப்பேன். நிறைய பேர் உன்னை பார்த்து இதெல்லாம் எங்கு சாதிக்க போகிறது, இதெல்லாம் என்ன சம்பாதிக்க போகிறது என்று உன்னை தேவையே இல்லாமல் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படவே கூடாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் நேரம் வந்துவிட்டது. இந்த வாராகியை நீ யார் என்று நினைத்தாய்? இந்த வாராகியானவள் உன்னை மிகப்பெரிய அளவுக்கு காக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்தவள். இந்த வாராகி வந்த விஷயத்தை சரியாக செய்வேன். நல்லதொரு மாற்றத்தையும் நல்ல ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நானே நடத்தி வைப்பேன். மாற்றம் என்பதை என்னவென்பது கூடிய சீக்கிரமாகவே உனக்கு தெரியும், புரியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் கவலைப்படக்கூடாது. உன்னுடைய எதிர்காலத்தில் நீ ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியானவள் நிச்சயமாக மிக பெரிய ஒரு அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவேன். ஒரு பாதுகாப்பு நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைத்து கொண்டேதான் இருக்கும். காலம் முழுவதும் கவலையோடே இருக்க வேண்டாம். நன்மைகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாகும். நன்மை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன தெரியுமா தங்கமே? உன்னுடைய தொழிலில் முன்னேற்றம், உனக்கு வருமானம் நிச்சயமாக. நீ ஒன்றே ஒன்று இதில் தெரிந்து கொள். நீ இப்பொழுது செய்து கொண்டு இருக்கும் தொழிலில் நிச்சயமாக முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் நிறைய பணங்கள் உனக்கு கிடைக்கும், நிறைய வருமானங்கள் உனக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் எந்த ஒரு நிலையிலும் நீ தோற்று போக கூடாது என்பதற்காக நான் உனக்காகவே உழைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் உன்னை தூக்கி நானே நிறுத்துவேன். அதிலெல்லாம் உனக்கு எந்த சந்தேகமும் தேவையே அல்ல. யோசித்து பார், எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. ஆனால் அனைத்து விஷயத்திலும் இருந்து யார் உன்னை காப்பாற்றி இருக்கிறார்? நான் தானே உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். அமோகமாக உன்னை வாழ வைத்து ஒவ்வொரு நாளும் இன்பத்தையும் பல சந்தோஷத்தையும் நானே உனக்கு கொடுப்பேன். பல பேர் உன்னை நிறைய விதமாக பேசி காயப்படுத்தலாம். ஆனால் இங்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த ஒரு நிலையிலும் கவலை என்ற ஒரு விஷயத்திற்குள் போகாதீர்கள். அதாவது இது நடக்காமல் போயிடுமோ, அது நடக்காமல் போயிடுமோ என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய மனதில் இது நடக்கும், அது நடக்கும், எல்லாமே நடக்கும், எல்லா விஷயத்தையும் நான் உங்களுடைய வாழ்க்கையில் செய்து தருவேன் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். உங்களுடைய வேண்டுதல்களும் உங்களுடைய பிரார்த்தனைகள், அது மட்டும் அல்லாமல் நீங்கள் எடுக்கும் விரதங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். நீ எனக்கு எடுக்கும் விரதங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் எடுக்கும் விரதங்களானது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை தரும். நம்பிக்கைகள் எப்பொழுதும் தெய்வத்தின் மீதும் இருக்க வேண்டும், அதே சமயம் உங்களின் மீது உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் அடிக்கடி ஒன்றே ஒன்று யோசிப்பது என்னவென்று தெரியுமா? யாரை நம்புவது என்றே தெரியவே இல்லையே என்று. யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகமும் மிகப்பெரிய ஒரு அழகான விஷயமும் நடக்க இருக்கிறது. கண்களை துடைத்துக்கொள். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை மீண்டும் மீண்டும் உனக்கு நடக்காமல் எல்லாமே உனக்கு அமைதியாக, எல்லாமே உனக்கு சாந்தமாக உனக்கு கிடைக்கும்படி நானே செய்கிறேன். புரிகிறதா என் தங்கமே? அழகான என்னுடைய பிள்ளை, அழகானதாக வாழ்க்கை அமையட்டும். உடம்பும் சரிதான், உள்ளமும் சரிதான். நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக ஆறுதல் கொடுக்கும் அளவுக்கும் எல்லாமே சுலபமாக உனக்கு கிடைக்கும் அளவுக்கும் இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்றி தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் சுற்றி இருப்பவர்கள் அதிகமாக பொறாமை எண்ணத்தோடு தான் இருக்கிறார்கள். சொல்ல போனால் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு அஞ்ச வேண்டாம். அமோகமான எதிர்காலங்கள் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் அளவுக்கு நான் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். பொறுப்பான பிள்ளைக்கு எல்லாமே பொறுப்பானதாக தான் நடக்கும். உன்னுடைய கர்ம வினை தான் சில நேரம் உன்னை இது போன்ற கஷ்டங்கள் படுத்துமே தவிர அது அனைத்தையுமே உடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு உன்னை வாழ வைப்பேன். நன்மைகளும் ஐஸ்வர்யங்களும் தனம் எல்லாம் உனக்கு சேரும்படி உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை உச்சத்தில் தான் அமர்த்துவேன். புரிகிறதா? உனக்கு நான் என்ன சொல்கிறேன் என்பது தெரிகிறதா தங்கமே? இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதே. வாராகி இருக்கிறாள், நன்மை செய்வாள், உயர வைப்பாள், காலம் முழுவதும் நமக்கு துணை நிற்பாள் என்று மட்டும் நம்பு. மற்றபடி வேறு எந்த ஒரு யோசனையும் தேவையே இல்லாத குழப்பமும் உனக்கு வேண்டாம். இந்த நிமிஷத்தோடு கவலைகளை தூக்கி மூட்டை கட்டி ஓரமாக போடு. நடக்கும் விஷயங்கள் என்னவென்பது மட்டும் வேடிக்கை மட்டும் பார். நிச்சயமாக நான் எல்லாவற்றுக்கும் உனக்கு ஒரு நல்ல பதிலையும் நல்ல பாதுகாப்பையும் நிச்சயமாகவே நான் தருவேன். அம்மா மீது நம்பிக்கை இருக்கிறதல்லவா? மற்றவர்கள் சொல்லும் எல்லா விஷயத்தையும் நம்பும் என்னுடைய குழந்தை நான் சொல்வதையும் நம்பும் அல்லவா? நம்பு. நம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய ஒரு இடத்தில் அமர்த்தும். நீ யோசிப்பது சில விஷயத்தில் தேவையே இல்லாமல் இருக்கிறது. தேவையுள்ள விஷயத்தை மட்டும் யோசி, தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிக்காதே. உன்னிடம் இருப்பது அனைத்தும் நிலையானதாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு திருப்தியாக கிடைக்கும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.